Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் நான் பார்க்க போகிற படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆன ramam raghavam. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தன்ராஜ் அவர் வந்து தெலுங்கு நடிகர். அவர் இந்த படத்தை நடித்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து மெயின் ரோலில் சமுத்திரகனி நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு லிமிட்டட் கேரக்டர்ஸ் மட்டுமே வச்சு உருவாக்கப்பட்ட படம். அப்பா மகன் சென்டிமெண்ட் நம்ம நிறைய தமிழ் சினிமாக்களில் பார்த்துருப்போம். இந்த அப்பா மகன் சென்டிமெண்ட் வந்து ஒரு வேற ஆங்கிளில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தினுடைய கதை என்ன? ரொம்ப வேண்டுதலுக்கு பிறகு சமுத்திரகனியினுடைய குடும்பத்துக்கு ஒரு பையன் பிறப்பார். அவர் தான் வந்து தன்ராஜ். அவன் வந்து ரொம்ப செல்லமாக வளர்த்துவார், ரொம்ப பாசமாக வளர்த்துவார், சரியாக வளர்த்துவார். ஆனால் அந்த பையன் சரியாக வளர மாட்டான். வளர்ந்த பிறகு என்ன பண்ணுவான்னா வேலைக்கே போக மாட்டான். சின்ன சின்ன திருட்டுகளில் ஈடுபடுவான். அப்படி ஏமாத்துறது, பொய் சொல்கிறது இப்படின்னு பார்த்தா சமுத்திரகனிக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் சமுத்திரகனி நேர்மையான ஒரு அரசு அதிகாரி. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமுத்திரகனி வந்து இந்த பையனை வந்து ஒரு பெட்ரோல் பங்கில் கொண்டு போய் வேலைக்கு சேர்த்துடுவார். அங்கே பெட்ரோல் பங்கில் அவங்களுக்கே தெரியாத மாதிரியான ஒரு தப்பு நடக்கும். அந்த தப்பு வந்து அவர் உருவாக்கி கொடுப்பாரு. அப்போ வந்து ஒரு 10 லட்ச ரூபா வந்து அந்த பெட்ரோல் பங்கம் கட்டுற மாதிரி வரும். இந்த 10 லட்சத்தை தேடி இவன் எங்கெல்லாம் போகிறான், எப்படி அவங்க அப்பா மாட்ட விட்றாரு, ஹீரோ மாட்ட விட்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து ஹீரோ எடுக்கிற முடிவு என்ன, அவர் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அப்பா வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாரு. அவர் வந்து கொலை பண்ணிட்டோம்னா அதுக்கடுத்து அதன் மூலமாக வர இன்சூரன்ஸ் பணம் மற்ற பணத்தை வச்சு இந்த 10 லட்ச ரூபாய் கட்டிட்டு மற்ற எல்லாமே யார் கொலை பண்ணாங்களா, ஹரி சுத்தம் தான் கொலை பண்ண சொல்லி கேட்பாரு. அவருக்கு வந்து லாரி வாங்கி கொடுக்கலாம் அப்படி மாதிரி ஒரு பெரும் பிளான் நடக்கும். இந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சதா, சமுத்திரகனிக்கும் மகனுக்கும் தன்ராஜுக்கும் இடையிலேயே நடக்கிற இந்த போராட்டத்தினுடைய முடிவு என்ன அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. நான் ஆல்மோஸ்ட் இந்த படத்தினுடைய கதையை உங்களுக்கு சொல்லிட்டேன். காரணம் என்னன்னா இந்த கதையை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே உங்களுக்கு சொல்லி முடிச்சிருவாங்க. அதனால நான் சொன்னதுனால ஒன்றும் கிடையாது. அதுக்கு பிறகு என்ன இந்த கதை எமோஷன் ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய முக்கியமான விஷயமே. ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகனை வந்து நேசித்து நேசித்து வளர்ப்பார். அந்த மகன் தப்பான மகனாக ஏன் போகிறான் அப்படிங்கிறதுக்கு இந்த படத்தில் எந்த காரணத்தையுமே இயக்குனர் சொல்லலை. அது இந்த படத்தினுடைய பெரிய பின்னடைவு. தங்கப்பதக்கம் படம் காலத்திலேருந்து அப்பா ரொம்ப நேர்மையாக இருப்பார், பையன் வந்து தப்பான பையனாக இருப்பான். அதுக்கு என்ன காரணம்னா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேருவான். அதுக்கு அடுத்து வந்து அப்பானுடைய பராமரிப்பு அம்மாவுடைய பராமரிப்பு இல்லாத பையன் வந்து வேற மாதிரியான ஒரு ரவுடிங்களோட போய் சேர்ந்துருவான். அல்லது இவங்களுடைய ப்ரெசன்ஸ்லாம் இல்லாதனால பையன் வந்து ஏங்கி ஏங்கி அல்லது வந்து ஒரு சோசியல் மீடியா பார்த்து கெட்டு போவான். இந்த எந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான காரணமும் தன்ராஜ் கெட்டு போறாரு அப்படிங்கிறதுக்கு இந்த கதையில சொல்லலை. அது அவரோட சமுத்திரகனி ஒரு டைலாக்ல சொல்லுவார், விதை நல்ல விதை, மண்ணு நல்ல மண், ஆனால் செடி மட்டும் வந்து தப்பான செடியாக முளைச்சிருச்சே அப்படின்னு சொல்லுவார். அந்த தப்பான செடி தான் அந்த ஹீரோ. அதுக்கடுத்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அப்பாவுடைய நேர்மையை, அவர் இல்லாத காலகட்டத்தில் அவரை ரியலைஸ் பண்ணி பார்க்குற சீன் வந்து படத்தில் உண்மையாலுமே நம்மளை கலங்க வச்சிருது, நம்மளை அப்படியே எமோஷனாகி உட்கார வச்சிருது. இந்த படத்தினுடைய நிறைய சீன்ஸ் எல்லாம் பார்த்தா நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த படங்களை நமக்கு நினைவு இருந்தாலும் இந்த படமாக பார்க்கும்போது அப்பா மகனுக்கு உண்டான அந்த சென்டிமெண்ட், அப்பா வந்து எந்த அளவுக்கு மகனை நேசிக்கிறாரு அப்படிங்கிற அந்த சீன்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே மனசை கலங்க வைக்குது. நிறைய கேள்விப்பட்டிருப்போம், சொல்லுவாங்க எல்லாருமே, நீ அப்பாவாகும்போது தான் உன்னுடைய அப்பானுடைய வழிகள் என்ன அப்படிங்கிறது உனக்கு தெரியும் அப்படின்னு. இந்த படத்தினுடைய கதை அதை தான் சொல்லுது. கிளைமாக்ஸில் வந்து ஹீரோ வந்து தன் அப்பாவை பற்றி எப்படி ரியலைஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அப்பாக்களுக்குமே குடும்பத்துக்காக வாழ்கிறாரு, மகன்களுக்காக வாழ்கிறாரு, மகளுக்காக வாழ்கிறாரு. அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய நன்மைக்கு தான் அப்படிங்கிறத அப்பா இல்லாத காலகட்டத்தில் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து அப்பா வந்து பெருமை சேர்க்கு அப்படின்னு தெரியல. அதுதான் அந்த படத்தினுடைய போனா எடுத்திருக்காங்க. மற்றபடி இந்த படம் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு ட்ராமா தான், ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு உண்டான ஒரு ட்ராமா. பட் ஆனால் திரையில பார்க்கும்போது கன்வின்சிங்காக இருக்குது. ஹீரோ வந்து தெலுங்கு ஹீரோ வந்தாலும் நம்ம தமிழுக்கு கதை வந்து சீன் வந்து நமக்கு பொருத்தமான சீனாக இருக்கிறதுனால நம்மளால் உட்காந்து பார்க்க முடியுது. இந்த லவ்லாம் வேண்டாம், ஒரு நல்ல ஃபேமிலி எமோஷன் சென்டிமெண்ட் படம் பார்க்கணும், பார்த்துட்டு அப்படியே 2 நாளைக்கு கலங்குற மாதிரி இருக்கணும், அழுகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை நீங்கள் போய் பார்க்கலாம். ManiTalks நேயர்களே, இந்த வாரம் தமிழ் சினிமாவுக்கு வந்த 3 படங்களுமே ஓரளவுக்கு தரமான படங்கள். நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.